Hi, this is Ghibran here. உண்மையான நட்புனா என்ன, அது நமக்கு என்னெல்லாம் நல்லது பண்ணுங்கிறத தான் இன்னைக்கு ஒரு க்யூட்டான ஸ்டோரி மூலியமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். கவனமாக கேளுங்க. ஒரு ஊரில் ஜெயின்னு ஒருத்தர் இருந்தார். ஒரு நாள் அவரும் அவரோட நாய்க்குட்டியும் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்போதான் அவர் ஒரு விஷயத்த உணர்றாரு. தான் சமீபத்தில் இறந்து போயிட்டதையும் தன்னோட நாய்க்குட்டி தன் கூடவே இறந்ததும் அவருக்கு ஞாபகம் வந்துச்சு. இறந்தாலும் அவர் கூடவே அந்த நாய்க்குட்டியும் இருந்துச்சு. அது அவருக்கு கொஞ்சம் சந்தோஷத்தையும் கொடுத்துச்சு. அவர் அந்த நாய்க்குட்டியை கூட்டிட்டு நேரா நடந்து போனாரு. அப்போ வழியில ஒரு பெரிய சுவர் ஒன்று இருந்துச்சு. அந்த சுவர் பக்கத்துல தங்கத்தால செய்யப்பட்ட பெரிய கதவு ஒன்றும் இருந்துச்சு. அந்த கதவு பக்கத்துல ஒரு ஆள் நின்னுட்டு இருக்கிறத ஜெய் பாக்குறாரு. ஜெய் அவர்கிட்ட வந்து, சார், இது எந்த இடம்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேக்குறாரு. அதுக்கு அவரு, இதுதான் சொர்க்கம், இந்த கதவு தான் சொர்க்க வாசல், நீங்க இப்போ சொர்க்கத்துல தான் இருக்கீங்கன்னு சொல்றாரு. அதை கேட்டதும் ஜெய்யுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த நேரம் பார்த்து ஜெய்யுக்கு தண்ணி தாகம் வேற பயங்கரமா எடுக்குது. அவர் அந்த ஆள்கிட்ட, எனக்கு ரொம்ப தாகம் எடுக்குது, குடிக்கிறது கொஞ்சம் தண்ணி கிடைக்குமான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த ஆளு, உங்களுக்கு இல்லாத தண்ணியா நிச்சயமா கொடுக்குறேன், உள்ள வாங்கன்னு அந்த அழகான தங்க கதவை திறந்து விடுறாரு. அப்போ ஜெய் தன்னோட நாய்க்குட்டி அவர்கிட்ட காட்டி, இவன் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், இவனையும் கூட்டிக்கிட்டு நான் உள்ள வரலாமான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த ஆளு, இல்லைங்க, இங்க மனுஷங்களுக்கு மட்டும்தான் அனுமதி, நாய்ங்களையெல்லாம் அனுமதிக்கிறது இல்ல, இந்த நாயை வெளியில விட்டுட்டு நீங்க மட்டும் தனியா வாங்கலன்னு சொல்றாரு. அதை கேட்ட ஜெய், இல்ல சார், அது முடியாது, இவன் என்னோட ஃப்ரெண்ட், அவனை தனியா தவிக்க விட்டுட்டு நான் மட்டும் உள்ள வர முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அவங்க அங்கிருந்து கொஞ்ச தூரம் நடந்து வந்ததும் அங்க இன்னொரு கதவு இருக்கிறத ஜெய் கவனிக்கிறாரு. அந்த கதவுக்கு பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்து புக் படிச்சுட்டு இருக்காரு. ஜெய் அவர்கிட்ட வந்து, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா சார், தாகமா இருக்குன்னு கேக்குறாரு. அதுக்கு அவரு, நிச்சயமா தரேன் சார், உள்ள வாங்க, உள்ள வந்து குடிங்கன்னு கூப்பிடுறாரு. அதுக்கு ஜெய் வழக்கம் போல தன்னோட நாய்க்குட்டியை கூட்டிட்டு வரலாமான்னு அவர்கிட்ட கேக்குறாரு. அவர் தாராளமா உள்ள கூட்டிட்டு வரலான்னு சொன்னதும் அந்த நாயோட உள்ள போறாரு. அங்க அவருக்கு குடிக்க தண்ணி கிடைக்குது. ஜெய் அந்த தண்ணியை ஒரு கிண்ணத்துல ஊத்தி முதல்ல அவரோட நாய்க்கு கொடுத்து குடிக்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற தண்ணியை அவர் குடிக்கிறாரு. குடிச்சு முடிச்சதும் தண்ணி கொடுத்த அந்த ஆள்கிட்ட இது என்ன இடம்னு ஜெய் கேட்கிறாரு. அதுக்கு அந்த ஆளு இதுதான் சொர்க்கம்னு சொல்லவும் ஜெய்யுக்கு ஒரே குழப்பம். உடனே அவர்கிட்ட, இப்போதான் தங்க கதவுள்ள ஒரு இடத்துல இருந்து நாங்க வரோம், அங்க அதுதான் சொர்க்கம்னு சொன்னாங்க, ஒண்ணுமே புரியலையேன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த ஆளு, சார், மின்றதெல்லாம் பொண்ணு இல்ல, நீங்க பார்த்த தங்க கதவு உள்ள அந்த இடம்தான் நரகம்னு சொல்றாரு. அதுக்கு ஜெய், ஆனா உங்க இடத்து பேரை அவங்க யூஸ் பண்ணி பொய் சொல்றாங்களே, அது தப்பு இல்லையான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த ஆளு, அதுவும் ஒரு வகையில நல்லதுதான், அப்படி பொய் சொல்ல போய் தானே பேராசை இல்லாத நட்பை மதிக்கிற உங்களை மாதிரி ஒரு நல்லவரை வடிகட்டி இங்க கூட்டிட்டு வர முடிஞ்சதுன்னு சொல்றாரு. அதை கேட்ட ஜெய் சின்ன புன்னகையோட நாயோட சொர்க்கத்திலே தங்கிடுறாரு. ரெண்டு பேரும் அங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
இதுதான் உண்மையான நட்பு. யாருக்காகவும் எதுக்காகவும் உண்மையான நட்பை மட்டும் விட்டு கொடுத்துடக்கூடாது. ஏன்னா உண்மையான நட்பு என்றைக்குமே நமக்கு நல்லதை மட்டும்தான் பண்ணும். அது ஒரு பொக்கிஷம் மாதிரி. சந்தோஷத்தில் மட்டும் கூட நிற்கிறது நல்ல கம்பேனியன்ஷிப் இல்லைங்க. யாருமே கூட இல்லாதப்போ கஷ்ட காலத்தில் கூட விட்டு கொடுக்காம கூடவே துணையாக நிற்கிறது தான் நல்ல கம்பேனியன்ஷிப். அதுக்கு இன்னொரு பேர் தாங்க உண்மையான நட்பு. அது ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவில் மட்டும்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. கணவன் மனைவி, தாத்தா பேத்தி, அம்மா மகன், டீச்சர் ஸ்டூடெண்ட், இப்படி யாருக்கு இடையிலனாலும் இருக்கலாம். எந்த உறவாக இருந்தாலும் அதில் ஒளிஞ்சிருக்கிற அந்த உண்மையான நட்பு தான் அந்த உறவை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குது. லைஃப் நமக்கு அப்பப்போ சின்ன சின்ன டெஸ்ட் வைக்கும். பணத்துக்காகவும் பொருளுக்காகவும் உறவுகளை விட்டு கொடுக்குறமான்னு ஓரமாக நின்று செக் பண்ணும். அப்படிப்பட்ட சமயங்களில் நாம் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நம்ம ஃப்ரெண்ட்ஸோட கையை முன்னாடி பிடிச்சிருந்ததை விட இன்னும் இறுக்கமாக உறுதியாக பிடிச்சிக்கணும். ஏன்னா உண்மையான நட்பு என்றைக்குமே நாம் எதிர்பார்த்ததை விட அதிகமான நல்ல விஷயங்களை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இது உண்மை. உன் வாழ்க்கை உன் கையில்.